வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்மஸ் அப்டேட்டு வந்துருச்சுங்க Subway Surfers. So அதை நம்ம இன்றைக்கி டவுன்லோட் பண்ணி அந்த கேம் விளாட பார்க்குறோம். 92 MB வாங்குதுங்க. அடே 92 MB வாங்குறியாடா. வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கிறிஸ்மஸுக்குள்ளே மெயினாக பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, பங்கமாக வச்சுருக்காங்களே. நம்ம எல்லாமே பழைய இது தான், புதுசாக எதுவும் கொண்டு வரல. சரி, கேமு டவுன்லோட் ஆகட்டும். டவுன்லோட் ஆகின பிறகு இப்போ உள்ளே போய் கேம் விளாட்றோம். ஓகே, டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. டவுன்லோட் ஆகுறா, டவுன்லோடு. இந்த ஒரு கரடி பொம்மையா, இந்த ஒரு ஐஸ் மண்டையை தான் ஃப்ரீ நினைக்கேன். வேறு என்னதான் புதுசாக கொண்டு வந்திருக்கான்? நிறையா கொண்டு வந்திருக்கான் போலங்க. ஸ்கேட்டிங் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கான். பேக்ரவுண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கு. லேட்டாகும் போலுக்கு, லேட்டாக ஆகாதடா, சீக்கிரம்டா. 92 MB. லேட்டாக இழுக்காத, லேட்டாக இழுக்காத. வீடு பாருங்கள், ஐஸு மரத்தில் பாருங்கள், மரத்தில் ஐஸ் எப்படி நிற்கி பாருங்கள். எனக்கு Subway Surfers தான் ரொம்ப பிடிச்சது. இந்த விண்டர்லேண்ட் அப்டேட்டு கொஞ்சம் தெளிவாக கொண்டு வந்துடுவாங்க. மொத்த கேம் கொண்டு வரான்லையோ, ஃப்ரீ ஃபயரில் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் கொண்டு வரான்லையோ, இந்த ஒரு Subway Surfers மட்டும் ஒழுங்காக கொண்டு வந்துடுவாங்க. இந்த விண்டர்லேண்ட் அப்டேட்னா அந்த விண்டர்லேண்ட் அப்டேட்டை கொண்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா கிடையாது அப்படின்னு வச்சுருவாங்க. டக்குனு வாடா டேய், இதே ஒரு நிமிஷம் ஓடுது. ஆயிட்டு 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 98 100 ஆயிட்டா. வீடியோ பார்க்குற லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கேமுக்குள்ளே போவோம். விண்டர்லேண்ட் மியூசிக் எப்படி இருக்குன்னு தெரியலையே, கிட்ட பாருங்க, கொஞ்சம் மியூசிக் வைப்போம். ஓ, அதோட வந்துட்டு சவுண்டு கேட்போம். சவுண்டு கட் பண்ணி வச்சுருக்கோமோ? இப்போ பாருங்க, என்ன கிஃப்ட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் இந்த 27 நாள் இருக்குது இந்த கேம் ஆடி நம்ம இதை எடுக்கிற மாதிரி. சரி, இது நமக்கு தெரியும். இது என்னது? நம்ம கிட்ட பாருங்க, இதெல்லாம் காசு 200 கீ. ஏ அப்பா, வீடியோ பார்க்குற மாதிரிலாம் கொடுக்கலையா? அப்பா அவங்களா 200 கீ யார் கையிலடா இருக்குது? இது என்னது? இது 50 வீடியோ பார்த்தா இது கிடைக்கும். சரி, நம்ம இது டெய்லி நம்ம காலையிலேருந்து ஷிஃப்ட் பண்ணுவோம். வேறு என்ன ஒன்று இருக்கான்? இது 23 டோக்கனு, 28 டோக்கனு. அது நம்ம இப்படியே பார்த்தா தெரிஞ்சிருங்க.
நீங்கள் காட்டுமா? இதில் தான் காட்டும். இந்தா இருக்குது. இதுக்குள்ளே ஸ்கின்னாக இது அதான் பாருங்களா. நான் கேம் ப்ளே பண்ணி இங்கே பாருங்க. சரி, இதில் நம்ம அப்புறமா எடுக்கலாம். டோக்கன் இது எல்லாமே எடுக்கலாம். நம்ம இப்போ வந்து பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருமா? வின்டர் லேண்டுக்கு நம்ம என்ன இது கொண்டு போகணும்னா கெட்டப் வந்து மாற்றணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வின்டர் லேண்டுக்குள்ளது கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ், சரிங்களா? மெசேஜில் என்ன கொடுத்துருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஓகே, அவ்வளோ பல்காக ஒன்று கொண்டு வந்த மாதிரி இல்லையே. வாங்க போகலாம். செம்மையாக இருக்குங்கண்ணா. வீடு பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது கிறிஸ்மஸ்க்கு. ஏ கத்திரிக்காய் அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கிறிஸ்மஸ் அப்டேட் வேறு லெவலில் இருக்குது. இது என்னது மேலே ஏதோ பாம்பு மாதிரி கட்டுற மாதிரி. ஓ, இதுதான் அந்த இதா 10 இது சேர்க்கணும் போலுக்கு. Okay, bye, see you, tata.